ஏசியா பசிபிக் பகுதியில் இருக்கும் சக்தி வாய்ந்த நாடுகள் பட்டியலில் ஜப்பானை பின்னுக்கு தள்ளி இந்தியா மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த லோவி என்ற நிறுவனம் புவிசார் அரசியலை எதிர்கொள்ளும் திறனை வைத்து ஏசியா பவர் இண்டெக்ஸ் என்ற பட்டியலை வெளியிட்டுள்ளது. ஏசியா பசிபிக் பிராந்தியத்தில் இருக்கும் இருபத்தி ஏழு நாடுகளின் பொருளாதார திறன், இராணுவ திறன் மற்றும் சர்வதேச அரசியலில் இருக்கும் செல்வாக்கு ஆகியவற்றின் அடிப்படையில் இப்பட்டியல் தயாரிக்கப்பட்டுள்ளது. அதில் அமெரிக்கா முதலிடத்திலும் சீனா இரண்டாவது இடத்திலும் உள்ளன. இந்த பட்டியலில் ஜப்பானை பின்னுக்கு தள்ளி இந்தியா மூன்றாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளது. இந்தியாவை தொடர்ந்து ஜப்பான் நான்காவது இடத்திலும் ஆஸ்திரேலியா ஐந்தாவது இடத்திலும் உள்ளன. இது குறித்து மத்திய அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், ஜப்பானை விஞ்சி ஆசியாவின் செல்வாக்கு மற்றும் சக்தி வாய்ந்த நாடுகள் குறியீட்டில் மூன்றாவது பெரிய சக்தியாக இந்தியா மாறியுள்ளது. இது புவிசார் அரசியலில் இந்தியாவின் செல்வாக்கு அதிகரிப்பதை பிரதிபலிக்கிறது. இந்த சாதனை இந்தியாவின் ஆற்றல் மிக்க வளர்ச்சி, இளைஞர்களின் சக்தி, விரிவடைந்து வரும் பொருளாதாரம் ஆகியவற்றால் ஏற்பட்டுள்ளது. இந்த பகுதியில் இந்தியாவை ஒரு முன்னணி சக்தியாக உயர்த்தியுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.